வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ fashion designing course, அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். நிறைய பேர் கால் பண்ணி சில டவுட்லாம் கேட்குறாங்க. அந்த டவுட்லாம் நம்ம இப்போ க்யூர் பண்ணிக்கலாம். என்னென்ன டவுட் கேட்டிருக்காங்க அதையும் நான் சொல்கிறேன். இது ஃபஸ்ட்டு இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை ட்ரிப்ளிகேனில் இருக்குது. இந்த இன்ஸ்டியூட் நேம் வந்து SP fashion designing and tailoring institute. இது லேண்ட்மார்க் நீங்கள் கூகுளில் செக் பண்ணால் உங்களுக்கு சிசி பேங்க் இல்லை ரத்னா கேஃப் ஹோட்டல் நீங்கள் கூகுளில் செக் பண்ணும்போது லேண்ட்மார்க் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் SP fashion designing and tailoring இன்ஸ்டியூட்னு கூகுளில் தட்டாலே உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் டைரெக்டாக வந்து ஏதாவது இடத்த பார்க்கணும் இல்லை விசாரிக்கணும்னா நீங்கள் டைரெக்டாக வரலாம். நிறைய பேர் வந்து ஃபோன்லேயே விசாரிக்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடத்த வந்து பார்த்துட்டு நீங்கள் சில டீட்டெயிலாம் உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னு யோசித்து வச்சுருப்பீங்க. அந்த டீட்டெயிலாம் அங்கே வந்து கேளுங்க. கேட்டுட்டு விருப்பப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்குன்னு சில விஷயத்தை யோசித்து வச்சுருப்பீங்க. ஃபீஸ்லேருந்து எத்தனை மாதம் என்ன ஏது அதெல்லாம் டீட்டெயிலாக கொஞ்சம் நீங்கள் யோசித்து வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் வந்து கேட்கலாம். இடத்த பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க நிறைய பேர் சேரும்போது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு சேஃப்டி பார்க்குறாங்க. பேரண்ட்ஸ் வராங்க, ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃப் சேர்க்குறாங்க. நிறைய பேர் சேஃப்டி பார்க்குறாங்க. நீங்கள் இடத்த பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட இடம், எங்கே சேர்க்கலாமா வேணாமா, சேஃப்டி இருக்குமா, ஃபஸ்ட்டு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, என்ன ஏதுன்னு நீங்கள் விசாரிச்சுட்டு நீங்கள் சேர்க்கலாம். நீங்கள் கூகுள்லேயும் எங்களோட டீட்டெயில் ஃபுல்லாகவே அதில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு தையல் பயிற்சி மையம். நீங்கள் பயப்பட தேவையில்ல. இது வந்து டீச்சர்ஸும் லேடிஸ் தான், ஜென்ஸு கிடையாது. அதனால் நீங்கள் எந்த வித பயம் இல்லாமல் சேர்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் அது ஒரு டவுட்டாக கேட்டுட்ருக்காங்க, சார் ஜென்ஸ் இருக்காங்களா, யார் டீச் பண்ணுறா அப்படின்ட்டு. இதை ஃபுல்லாகவே லேடிஸ் தான் டீச் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே சேஃப்டி தான். நாங்கள் மெயின் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாகவே சேஃப்டி தான். சுற்றி அந்த இடம் ஃபுல்லாக கேமரா செட்டிங், யார் வந்து விடுறாங்க, எத்தனை மணிக்கு இவங்க உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க ஸ்டூடெண்ட்டு, எத்தனை மணிக்கு வெளியே போகிறாங்க, எல்லாமே நாங்கள் பக்காவாக பார்த்துட்ருக்கோம். இன்னொன்று வர ஸ்டூடெண்ட்டுக்கு அட்டண்டன்ஸ் அதுவும் எடுத்துகிட்ருக்கோம். ஸ்டூடெண்ட்டுக்கு ஐடி கார்டு பக்காவாக அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாம் போட்டு அவங்களுக்கு ஐடி கார்டும் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா 1 மந்த் கிளாஸ் முடிக்கிறவங்களுக்குலாம் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டும், 3 மந்த்து அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு, 8 மந்த்துக்கு அவங்களோட சேஃப்டிக்கான ஐடி கார்டு, அது மாதிரிலாம் பக்காவாக ஒன்று ஒன்று நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எங்களை நம்பி விட்டுட்டு போகிறாங்க பேரண்ட்ஸும் சரி ஹஸ்பண்ட் அவங்களாம் வந்து சேஃப்டிக்கு மெயின் பார்த்து விட்டுட்டு போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் அவங்கள அந்த இடத்துல பக்காவாக அவங்கள பார்த்துக்கிறது. அடுத்தது அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அவங்க 2 டேஸ் 3 டேஸ்லேயே உங்கள் வீட்டில் அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு புரியுது, இந்த மாதிரி பக்காவாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் 1 மந்த்து சேர்ந்தவங்க 3 மந்த்து சேருவாங்க, 3 மந்த்து சேர்ந்தவங்க 8 மந்த்து சேருவாங்க. இப்படி தான் அவங்க வந்து நிறைய பேர் வந்து உள்ளேயே சேர்ந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி போய் ஃபேஷன் டிசைன்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்து இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் 1 மந்த்து இல்லை 3 மந்த் அந்த மாதிரி சேர்ந்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஃபேஷன் டிசைனிங் சேரலாம். ஏன்னா சில பேருக்கு ஒரு 3 டேஸ் 4 டேஸ்லேயே அவங்களோட டேலண்ட் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எனக்கு இந்த தைக்க முடியும், எனக்கு தைரியமாக இருக்குது, நான் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு நிறைய லேடிஸ் அவங்க அவங்க நினச்சி அவங்க தைரியமாக தைச்சி அவங்க நிறைய மாடல் ட்ரெஸ்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ஒரு ஒரு நாங்கள் புட்டிக் அந்த மாதிரி ஒரு செட்டிங் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம், புட்டிக் செட்டிங் பண்ணியிருக்கோம். அங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு டம்மி எல்லாமே வச்சுருக்கோம். அவங்க தைக்கிற ட்ரெஸ்ஸு அவங்களே அந்த டம்மி மேலே போட்டு பார்த்து அவங்களே அவங்களோட டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை அவங்க அழகாக ஃபோட்டோ எடுத்து அவங்களே வீடியோ எடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃபேமிலிக்கெலாம் அவங்களே ஷேர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அந்த இடத்துல அவங்க லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி கற்றுக்குறாங்க. எவ்வளோ டவுட்டு கேட்டாலும் டீச்சர்ஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. நீ ஒரு வாட்டி தான் கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எத்தனை வாட்டி டவுட் கேட்டாலும் அங்கே இருக்க டீச்சர்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் எந்த வித வருத்தப்பட தேவையில்ல, திட்டுவாங்களா இல்லை நம்மளை ஏதாவது கோச்சிப்பாங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப ஜாலியாக தான் உங்ககிட்ட பழகுவாங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் சேரலாம். சில பேர் வந்து நான் படிக்கலை, நான் போய் கற்றுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிக்கிற அளவு டேலண்ட் இருந்தால் போதும், நீங்கள் இது ஈஸியாக டைலரிங் கிளாஸ்லாம் கற்றுக்கலாம். நிறைய பேர் நான் கற்றுக்கிட்டு நான் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா எனக்கு லோன்லாம் கிடைக்குமான்ட்டு, கண்டிப்பாக லோன் கிடைக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, சில பேர் 8 மந்த் கிளாஸ்லாம் முடிச்சுட்டு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த 8 மந்த் கிளாஸ் முடிச்சுட்டு நீங்கள் சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கும்போது உங்களுக்கு லோன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ நிறைய பிரதமர் லோன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது கூட என்னென்ன டாக்குமெண்ட் சேர்த்து நீங்கள் கொடுக்கணும், அந்த கடையை காமிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சில டீட்டெயிலாம் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் லோன் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% கிடைக்கும். நீங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? அந்த கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் பெண்கள் கண்டிப்பாக ஒரு கைத்தொழில் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வேலைன்றது ஒரு ஏஜ் வரைக்கும் தான் போக முடியும். கைத்தொழில்ன்றது உங்களுக்கு ஏஜ் ஆனாலும் நீங்கள் அதை நின்று செய்ய முடியும். சரி, அதனால் கைத்தொழில்ன்றது முக்கியம். இந்த டைலரிங்ன்றதுன்றல உங்களுக்கு என்ன கைத்தொழில் பிடிக்குமோ அதை கற்றுக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சு காட்டணும். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த இன்ஸ்டியூட். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து ஜாயின் பண்ணலாம். 3 month class, 4 month class, 8 month class. லாஸ்ட்டில் சொல்கிறேன், உங்களால் ஃபுல் அமௌண்ட்டு கட்ட முடியலன்னா EMI-யாக கூட நீங்கள் கட்டலாம். சரிங்களா? அதுக்கும் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டவங்க வந்து இந்த SP fashion design tailoring இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி நீங்கள் உங்களோட வாழ்க்கையை, லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.